கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் இந்த நாளிலே சங்கீத புஸ்தகத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். சங்கீதம் பத்தொன்பதை இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் பத்தொன்பதை நாம் மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். வசனம் ஒன்று முதல் ஆறு சூரியனில் தேவனுடைய மகிமை. வசனம் ஏழு டு ஒன்பதிலே நியாயப்பிரமாணத்தில் கர்த்தருடைய மகிமை. வசனம் பத்து டு பதினான்கிலே சங்கீதக்காரனின் வாழ்க்கையிலே மகிமை என்று நாம் மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். சங்கீதம் பத்தொன்பதை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது இது ஒரு புகழ்ச்சி பாடலாகும். இயற்கையின் தோற்றங்களில் கர்த்தருடைய மகிமை பிரதிபலிப்பதாக நாம் காண முடியும். இதற்கு ஆதாரமாக சங்கீதம் எட்டு ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற போது, எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாய் இருக்கிறது, உம்முடைய மகத்துவங்களை வானங்களுக்கு மேலாக வைத்தீர் என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, சங்கீதம் நூற்று நான்கு ஒன்று முதல் நான்கு வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் மிகவும் பெரியவராயிருக்கிறீர், மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர், ஒளியை வஸ்திரமாக தரித்து வானங்களை திரையைப் போல விரித்திருக்கிறீர் என்ற வார்த்தையும் நாம் வாசிக்க முடியும். இன்னும் மேகங்களை தமது ரதமாக்கி காற்றினுடைய செட்டுகளின் மேல் சொல்லுகிறார், தம்முடைய தூதர்களை காற்றுகளாக்குறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ஐந்திலே நாம் வாசிக்கின்ற போது, உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக. சங்கீதம் நூற்று பதிமூன்று நான்கிலே நாம் வாசிக்கின்ற போது, அவருடைய மகிமை வானங்களுக்கு மேலானது, ஆனால் இவைகள் வணங்கப்படத்தக்கவை அல்ல, படைப்பாளரே வணங்கப்படத்தக்க தக்கவர், ஆண்டவர் ஒருவரே வணங்கப்படத்தக்கவர் என்பதை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே இது இயற்கையின் இயற்கையின் தோற்றங்களில் கர்த்தருடைய மகிமையின் பிரதிபலிப்பாக நாம் இந்த பகுதியை தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். முதலாவதாக சங்கீதம் பத்தொன்பது ஒன்று முதல் ஆறு வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, சூரியனில் தேவனுடைய மகிமையை நாம் காண முடியும். ஏனென்றால் வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியைகளை அறிவிக்கிறது, பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது, இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது. சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார், அது தன் பாதையில் பூச்சக்கரம் தன் பாதையில் பராக்கிரமசாலியைப் போல மகிழ்ச்சியாய் ஓடுகிறது. ஒரு முனையிலிருந்து புறப்பட்டு மறுமுனை வரைக்கும் சுற்றி ஓடுகிறது என்பதை நாம் ஒன்று முதல் ஆறு வசனங்களை நாம் வாசிக்க முடியும். சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார் என்று நாம் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையை பார்க்க முடியும். அப்படி என்றால் சூரியன் காலையில் உதித்து அது மாலையிலே மறையும் அந்த காட்சியை குறித்து நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். சூரிய ஒளி இல்லாமல் ஒருவேளை இயற்கை வளர்வது மிகவும் கஷ்டமான காரியம் என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். எனவே எல்லாம் ஆண்டவர் படைத்தார். எனவே கர்த்தருடைய படைப்பை நாம் சூரியனின் மூலமாக எவ்வளவு நேர்த்தியாய் படைத்திருக்கிறார், அதன் அதன் மூலமாக இயற்கைகள் எவ்வாறு ஒருவேளை தன்னுடைய தாவரங்களில் பூக்கள் பூர்த்து காய்கள் காய்க்கிற அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் அறிந்திருக்கிறோம். சூரிய ஒளியினாலே ஆண்டவர் இயற்கைகளை சிறப்பாக வைத்திருக்கிறார். இரண்டாவதாக நியாயப்பிரமாணத்தில் கர்த்தருடைய மகிமை. இந்த ஏழு டு ஒன்பது வசனங்களை நாம் கர்த்தருடைய சட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய வேதம் என் மனமகிழ்ச்சி என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படும் பயம் சுத்தமும் என்றென்றைக்கும் நிலைக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாயிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த நியாயப்பிரமாணத்தில் கர்த்தருடைய மகிமை என்ற அந்த வார்த்தையின்படி கர்த்தருடைய வேதத்தை நாம் ஆய்ந்து பார்க்கின்ற பொழுது நம்முடைய ஆத்துமாவுக்கு ஒரு ஜீவன் கிடைக்கிறது என்பதாக நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே தான் சங்கீதம் ஒன்று இரண்டிலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்ற வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அப்படி என்றால் கர்த்தருடைய வசனம் குறைவற்றது, அது நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. அது மாத்திரமல்ல, வாழ்க்கையின் தேவைகளை ஆண்டவர் வார்த்தையின் மூலமாய் சந்திக்கிறார். இந்த கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அது தேனிலும் தெளிந்தேனிலும் மதுரமாய் இருக்கிறது என்று நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, இந்த வார்த்தை பேதைகளை ஞானியாக்குகிறது. வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருக்கு பயப்படும் பயம் நமக்கு ஞானத்தை கொடுக்கும் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, நாம் அவருடைய நியாயத்தின்படி செம்மையாய் நடந்தால் நம்முடைய ஆத்துமா சந்தோஷிப்பிக்கும். அது மாத்திரமல்ல, நான் கர்த்தருக்கு பயந்து வாழுகின்ற பொழுது நான் இந்த உலகத்தில் உண்டான ஆசீர்வாதங்களை வெகு சிறப்பாய் பெற்றுக்கொள்கிறேன் என்பதாக நாம் இந்த வசனத்தின் மூலமாய் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே வசனம் ஏழு டு ஒன்பதை நியாயப்பிரமாணத்தில் கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய வேதத்தை நாம் பின்பற்றி நடக்கின்ற பொழுது ஆண்டவருடைய மகிமை அதிலே வெளிப்படுவதை, நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படுவதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவதாக, சங்கீதக்காரனின் வாழ்க்கையில் கர்த்தருடைய மகிமை. வசனம் பத்து முதல் பதினான்கு வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது கர்த்தருடைய சட்டத்திற்கு இந்த வசனங்கள் பதிலாக அமைகிறது. முந்தின ஏழு டு ஒன்பது நாம் கர்த்தருடைய சட்டமாக எடுத்துக்கொள்ளலாம் கொள்ள வேண்டும். இந்த பகுதியை நாம் அதற்கு பதிலாக எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதக்காரின் வாழ்க்கையிலே கர்த்தரின் மகிமை மூன்றாவது பகுதியாக, உமது வசனங்களால் அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கைக்கொள்வதனால் மிகுந்த பலன் உண்டு. மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும், துணிகரமான பாவங்களுக்கு என்னை விலக்கியருளும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாவேன், அதனால் பெரும் பாதகத்திற்கு நீங்களாயிருப்பேன். என்னுடைய தியானம் உமது சமூகத்தில் பிரீதியாய் இருக்கும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்போ சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலே அவன் ஆண்டவருடைய சட்ட திட்டங்களை அல்லது நாம் முந்தி கூறு முந்தின பகுதியை இந்த ஏழு டு ஒன்பது வசனங்களை அவன் கை கொண்டபடியினாலே அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மகிமை காணப்பட்டது. கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். நான் சரியாய் நடப்பதற்காக ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். ஒருவேளை துணிகரமான பாவத்திற்கு என்னை விலக்கி காத்து கொண்டார், மறைவான குற்றங்களுக்கு என்னை நீக்கி பாதுகாத்து கொண்டார். காரணம், இந்த வசனங்கள் நம்முடைய இருதயமாகிய பலகையில் எழுதப்பட்டிருக்கின்ற பொழுது ஆண்டவர் என்னை நன்றாய் நடத்தினார், என்னுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்தார், நான் மகிழ்ச்சியாயிருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நான் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே, அவரை பின்பற்றுகிற அனுபவத்திலே ஆண்டவரின் படைப்பை எண்ணி அவரை நாம் ஸ்தோத்திரிக்கிறோமா? அவருடைய படைப்பு எத்தனை மகத்துவமானது, எவ்வளவு அருமையானது என்பதை எண்ணி நான் கர்த்தருக்கு துதி பலிகளை ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறோமா? கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கிறோமா? அவருடைய வசனத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்ற வசனத்தின்படியே கர்த்தருடைய வார்த்தையை நான் கேட்பவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாக, ஒருவேளை நான் அதை தியானிக்கிறவர்களாக, அதன்படி நடக்கிறவர்களாக நாம் காணப்படுகிறோமா? மூன்றாவதாக நம்முடைய வாழ்க்கையை வாழ்க்கையில் கர்த்தரின் மகிமை காணப்படுகிறதா? ஒருவேளை சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், நான் இவை எல்லாவற்றையும் நான் கை கொண்டபடினாலே ஆண்டவர் என்னை சரியாய் நடத்தினார். ஒரு இப்படிப்பட்ட அனுபவம் கர்த்தருடைய ஜனமாகிய நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாய் காணப்படுகிறதா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி கொள்வோம். ஆண்டவரே, நீர் படைத்த படைப்புகள் எல்லாம் பார்த்து எங்களுக்காக படைத்திருக்கிறீர், நமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி அவரை நெருங்கி சேருவோம். அவரோடு கூட இந்த வார்த்தையின்படி இருக்க பழகி கொள்ளுவோம். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் உங்கள் மனதிலே ஒரு பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அவருடைய மகிமை உங்கள் மேல் உதிப்பதை நீங்கள் காண்பீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.